ரெண்டு வாய்ப்பு, ஒன்று தனி கட்சி ஆரம்பிக்கலாம், அப்படி தாவாக்காவோட சேரலாம். திமுக சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு ஒரு பிரளயம் முடியாது.
பெரிய பிரளயம் தான்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வெயிட் ஏறிடும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
எல்லாரும் டிஎம்கே ஸ்லீப்பர் செல்ஸ்னு சொன்னது
ஆ உங்களுக்கு புரிஞ்சு, நான் உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா அவங்க வந்து என்னவானாலும் உங்க மேல முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் உங்க கூட கூட்டணி வச்சேன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே போகணும்.
இல்ல, அந்த சூழலை ஏற்படுத்தினது யாருன்னு அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாது.
சூழல் ஏற்படுத்துறதுங்க, அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க. சூழலை ஏற்படுத்தினா ஜெயலலிதா அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டுங்க.
ஒருத்தர் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆனா அவங்க வந்து அதை தாங்கிக்கிட்டே இருக்கணும், இன்னொரு பக்கம் போயிடக்கூடாது.
புரியுதுங்களா? ஆர் எம் வீரப்பனுக்கும் எம்ஜிஆருக்கும், ஆர் எம் வீரப்பனுக்கும் ஜெயலலிதாக்கும் எல் அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேறங்க. நான் வெளியேறிடுவேன்னா அது வந்து நீங்க கட்சியே கிடையாதும்பாங்க. இவ்வளவுதாங்க முக்கியமான பாயிண்ட். அதான் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்த விரும்புறேன். வெளியேறுறது வேற. அதுவும் திமுகல போயிட்டேன், அப்ப மொத்தம் முடிஞ்சு வச்சுங்க. ஏன் டிடிவி ஏன் திமுக டிஎம்கே போயிடக்கூடாது? இவ்வளவு பேர் டிஎம்கே போனாங்களே, அவர் ஏன் போகக்கூடாது? அவர் ஜெயலலிதா அவர்களுடைய கூட இருந்தவர், போயஸ் கார்டன்ல இருந்தவர். அப்ப நான் போனேன்னா இப்ப என்ன கணக்குன்னு வருதுல, மூணு முறை முதலமைச்சராக இருந்த ஏடிஎம்கே இருந்த ஒருத்தர் வந்து டிஎம்கே போனாருன்னா இபிஎஸ் வந்து ஹாப்பி ஆயிடுவார். இதை தாங்க நான் சொன்னேன்றார். உங்களுக்கு புரியுதா? எல்லாம் சே இப்படி ஆகி போச்சுன்னு நினைப்பாங்க. அது நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி அவர் அங்க எம்எல்ஏ ஆகலாம், நாளைக்கு ஜெயிச்சு வந்து அவர் அமைச்சர் ஆகலாம். ஆனா அந்த கெரியர் என்ன ஆகும்னு நீங்க பார்க்கணும். செந்தில் பாலாஜி போறதும் ஓபிஎஸ் போறதும் ஒண்ணு கிடையாதுல்ல.